ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் வச்சிங்கன்னா அதுக்கு சைடிஷ்ஷாக ரொம்ப ஆப்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே இதை செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இது வேகும்போது நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெந்து வரும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் வர கொத்தமல்லி, சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், மூணு வரமிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருக விடாமல் நல்லா வாசனை வர வர வரைக்கும் சிம்மில் வச்சு வறுத்து வச்சுக்கோங்க. இது வறுத்துட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நான் மூணு வரமிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணி ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை இது நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கின உடனேயே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் ராஸ்மெல்லாம் போகட்டும். அதுக்குள்ளே கறி வெந்து வந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் வெங்காயமும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதுலேயே அந்த வெந்த கறியும் தண்ணியோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா அது வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இனி கொஞ்சம் தண்ணி இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்தி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது ஒரு லிட் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு விட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிருச்சு. ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.